எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. சாயந்தரமாக ஆரம்பித்த மழை நைட்டு ஃபுல்லாகவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கரண்ட்டும் வர போயிருச்சுங்க. நைட்டு ஃபுல்லாக கரண்ட் இல்லாமல் தான் இருந்தோம்.
இன்றைக்கி காலையில் வந்து விகாஸ் தம்பிக்கு கொள்ளு தோசை தாங்க செய்ய போகிறேன். கொள்ளு தோசைக்கு மாவெல்லாம் ஆட்டி எடுத்து வச்சாச்சு. பச்சரிசி, இட்லி அரிசி ரெண்டும் ஒரே அளவு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொள்ளு ஒரு அரை டம்ளர், அதுக்கு அதில் பாதி கொள்ளு போட்டுக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, அவ்வளோதான். வரமிளகாய் போட்டு நல்லா ஆட்டி எடுத்து வச்சுட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம தோசையாக சுட்டுக்கலாம். இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு கொள்ளு தோசையும் சட்னியும் தான் அவனுக்கு அரைச்சி கொடுக்க போகிறேன். மாவே நல்லா கமகமன்னு வாசமாக இருக்குது. லஞ்சுக்கு வந்து பருப்பு சாம்பார், பருப்பு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். நல்லா சாதம் எல்லாம் மூணு அடுப்புலையும் மூணு வச்சுட்டேன். ஆனால் வந்து சிலிண்டர் தீர்ந்து போச்சுங்க. காலையில் டைமு எப்போ எப்படி தான் இந்த சிலிண்டருக்கு மட்டும் தெரியுமோ தெரியல. கரெக்டாக ஸ்கூல் டைமுக்குனே ஆஃப் ஆக மாட்டேங்குது, தீர்ந்து போகும் போல் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்ருக்குறேன். இது வந்து அவர் இன்னும் சிலிண்டர் போட்டு தரணும். நான் இன்னும் ஒரு நாள் கூட சிலிண்டர் மாற்றி போட்டதே கிடையாது. அதுக்காக வெயிட்டிங்.
கேஸ் சிலிண்டர் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பயங்க. ஒரு ட்ரிப்பு எங்கள் அம்மா வீட்டில் கேஸ் சிலிண்டர் வந்து லீக் ஆகி அப்படியே வெடிச்சிருச்சு. அதனால் நான் அப்போலேருந்தே கேஸ் சிலிண்டர் மாற்றவே மாட்டேன்.
விகாஸ் தம்பிக்கு காலையில் என்னென்ன நான் பேக் பண்ணேன் அப்படிங்கிறத காட்டிடுறேன் இப்போ உங்களுக்கு. பருப்பு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இன்றைக்கி வந்து சாம்பார் போட்டு தான் சாதத்தை க பிணைஞ்சி எல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து பொரியல், அதுக்கப்புறம் ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொள்ளு தோசை, அதுக்கு அதுக்கு வந்து புதினா சட்னி. ஆனால் இதுக்கு வந்து நம்ம தக்காளி சட்னி, கார சட்னி வச்சோமா சூப்பராக இருக்குங்க. என்கிட்ட புதினா இருந்துச்சுங்கிறதுனால புதினா சட்னி அரைச்சிட்டேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். மணி எட்டாயிருச்சு. நம்ம கிருஷ்ண கமலம் பூச்செடிங்க இந்த பாத்ரூம் மேலே தான் அப்படி ப படர விட்டுருந்தேன் அந்த ஷெட்டில். அப்படியே மழைக்கு காத்தடிச்சிச்சு இல்லைங்களா, அதில் எல்லாம் அப்படியே சாஞ்சு போயிருச்சு. இதுலேயே ஒரு ரெண்டு கலர் வச்சுருக்கிறேன். ஆனால் ரெண்டு கலர் செடியுமே சாஞ்சிருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் இருக்கிற பூங்களை பறித்து இன்னைக்கு நம்ம வாஸ்து உருளியில் போட்டு வைக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குது பூக்களை. நல்லா படர்ந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து எல்லாம் அப்படியே சாஞ்சிருச்சு. இந்த ஒரு மழை காற்றுல டோட்டலாக எங்கள் காட்டையே டேமேஜ் படுத்திருச்சு. இதுவே இப்போ இந்த ஒரு வாரமாக நாங்கள் வந்து சரிப்படுத்திட்டு இருக்கிறோம்.
இது பண்ணி வச்சுட்டு போன சேட்டைங்களையே நாங்கள் சரிப்படுத்துறதுக்கே ஒரு வாரம் ஆயிர மாட்டேங்குது. எல்லா மரங்களும் ஸ்டார் ஃப்ரூட்லேருந்து எல்லா மரத்தையும் சாய்ச்சிருச்சுங்க. இப்போ இந்த கிருஷ்ண கமலத்திலேயே மூணாவது கலர் ஒன்று பிடிச்சிருக்கிறேன், சந்தன கலரு. சந்தன கலரில் கிருஷ்ண கமலம் பிடிச்சிருக்கேன். அது இப்போ ஒரு இடத்துல ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு பத்து நாளில் அந்த செடி வந்துடும். அது வந்து அது பூ பூத்து அதை பறிக்கிறதுக்குன்னு எத்தனை நாள் ஆக போதோ தெரியல. ஆனாலும் பரவாயில்ல, மூணு கலர் எங்கள் வீட்டில் வந்து சேரப்போகுது. இந்த பர்பிள் கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று, சாண்டில் கலர் ஒன்று, மூணு கலர். இப்போ நல்லா மேலே ஏறியே நின்று கட்டுறேன்ட்டுக்கிறார் அண்ணன். லேடர் வந்துருச்சு. லேடர் போட்டு மேலே ஏறி நல்லா ஏற்றி கட்டி ஒரு ஒரு ரெண்டு கல் எடுத்து வச்சிருங்க, அப்படி கீழே சாயஞ்சு உழுவாத அளவுக்கு. ஆ இன்னைக்கு வந்து அமேசான்லேருந்து ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருந்தேன், அது வந்திருக்கு. அது எங்கள் வீட்டுக்கார் ரூமுக்காக போட்டேன். அது என்ன அவன் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏங்க இந்த பார்சலை பிரிக்கும் போது கூட நீங்கள் கண்ணாடி அவுக்காமல் பிரிக்க கூடாதா? ம் அஞ்சு அஞ்சு பாக்ஸ் வந்துக்குதுனுங்க. அஞ்சா நாலா? அஞ்சு அஞ்சு ரேக் தான்.
அது
குவாலிட்டி கம்மியாகிற மாதிரி இருக்குதுனுங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆ ஆமாம், பார்க்குறப்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் பார்த்தா அந்த அந்த பிளாஸ்டிக்கை பார்க்கும்போது என்னமோ குவாலிட்டி கம்மியாகிற மாதிரி இருக்குது.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது. தொட்டு பார்த்தாவே தெரியுது. பேசாமல் வைங்க, அப்படியே ரிட்டர்ன் போட்டுடலாம். தொட்டு பார்த்தாலே தெரியுது குவாலிட்டி நல்லாவே இல்லை. வச்சிருங்க. ஓகே, விகாஸ் வரட்டும், அப்படியே ரிட்டர்ன் போட்டுடலாம். அது பிளாஸ்டிக்கை தொடும்போதே தெரியுது நல்லாவே இல்லைங்கிறது. இப்போ அடுத்ததாக ஒன்று போட்டிருக்கேன், அதையும் பார்த்துடலாம். இது வந்து சுகர், டீ, காஃபி இது மூணு வைக்கிற மக்கு. இது இது ஒருத்தர் வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்து லிங்க் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நான் வாங்கினேன். லிங்க்கில் அந்த அந்த லிங்க் மூலியமாக தான் வாங்கினேன். அதனால் அவங்க நல்லா நல்லா இருக்குதுன்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு சொன்னதுக்கப்புறம் தான் வாங்கியிருக்கேன். அநேகமாக குவாலிட்டி நல்லா தான் இருக்குன்னு யோசிக்கிறேன்.
ம்
பார்த்துடலாம். நல்லா இருக்குதுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. கைப்பிடியோட டீ, சுகர், அதுக்கப்புறம் காஃபி மக்கு. இதுக்கு ஒரு இது கொடுத்து எடுத்துட்டு வைங்க. ம் இது நல்லா இருக்கு இல்லைங்க?
ம்
இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா இதனுடைய ரேட்டு. ஆனால் அதுக்கான ஒர்த்து தாங்க, நல்லா இருக்குது. நல்லா பெரிய சைஸாகவே சூப்பராக இருக்குது. இதோட லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கங்க. சைஸும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஒருக்கா
என்னாடி சந்தையில் பீங்கான் பாத்திரம் வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இதில் பேர் எழுதிக்குது. அதுக்கு வந்து நூறு நூறுரூவாய்க்கு விற்கும். மூணுக்கு முந்நூறுரூவா.
ம் உங்கள் சந்தையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க பார்க்கலாம்.
கீழே கீழே ஒரு ப இது ஒரு
முந்நூறுரூவாய்க்கு நூறு நூறுரூவாய்க்கு விற்கிதுன்னு சொல்கிறீங்களா? உங்கள் சந்தையில் கிடைச்சா வாங்கிட்டு வந்து கொடுங்க, நானே இப்போ கடை போட்டு விற்றுப்புட்றேன். சூப்பராக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கங்க. நான் என்னோடய லிங்க் நான் கொடுக்குறேன். ஏன்னா நான் வாங்கி அதை செக் பண்ணி பார்க்காம நம்ம சொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் நான் யார்ட்டையும் சொல்லலை. இது நல்லாவே குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது. இது இனிமேல் என்னுடைய சமையல் கட்டை அலங்கரிக்க போகுது. இதுக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி மூணு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு செட் ஆகிற மாதிரியே க பீங்கான் ஸ்பூன் மூணுமே அதில் வச்சுருங்க. உள்ளாரையா உடச்சிடாதீங்க. ஆ ஓகே. இது என்னன்னாக்கா நாமளே யூஸ் பண்ணணும் இல்லைங்க.
ம் திலகாட்ட கூட இந்த கண்ணாடி பவுல் அசாத உடச்சி உள்ளே வைக்கிறாள்ல, அப்படி வச்சு வச்சிருவா.
திலக்கான தெரியுமா? உடச்சு அதாங்க நான் சொன்னேன், கண்ணாடி பவுல உடைச்சிட்டா, உடைச்சிட்டு அசாத பாத்திரங்கள் ஒரு இடத்துல வச்சுட்டா. ரெண்டு மூணு நாள் இன்னமும் சொல்லவே இல்லைங்க.
ஆ
இன்னமும் திலகா என்கிட்ட அக்கா கண்ணாடி பவுல் உடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. மறப்பா வச்சிருக்கிறா.
ஆ
வினிசா கிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கிறா.
ம்.
அது மாதிரி ஆயிரும். அதனால என்ன பண்றது, எனக்கு ஏதாவது பீங்கான் வாங்கினா இதுதான் பயமா இருக்குது. ம் சரி இப்போ ஓகே பார்த்துக்கலாம் அதையும். இன்னைக்கு வந்து விகாஸ் தம்பிக்கு ஒரு பிஸ்கெட் தாங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று பார்த்தேன், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி நம்மளாலையும் செய்ய முடியும் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன சேர்த்துறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வந்து இது ஒரு முக்கால் கப்புக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கலாங்க. Three by three by four அந்த அளவு முக்கால் கப்பு. முக்கால் கப்புனாவே எனக்கு வந்து அளவு வந்து இந்த இந்த கண்ணாடி பவுல் வச்சுருக்கேன் எப்போவுமே. ஒரு ஒரு கப்புனா ஒரு அளவு வச்சுருக்கேன், முக்கால் கப்புனா இந்த கப்பு வச்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்து வச்சுக்கிங்க. ஏதாவது ஒரு அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அளவுப்படி நம்ம போட்டுக்கலாம். முக்கால் கப்பு வந்து சர்க்கரை போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஆஃப் கப்பு வந்து வெண்ணெய், உருக்குன வெண்ணெய். இது எங்கள் வீட்டில் இருந்த மாட்டுப்பாலையே ம வெண்ணெயவே எடுத்து உருக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன் அதை போய் கடையில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சர்க்கரையும் இதையும் நல்லா முதல்ல கலக்கிக்கலாம். நல்லா கலக்கிட்டு காட்டுறேன் நான். அடுத்தடுத்து போட வேண்டிய பொருட்களை போட்டுடலாம். மைதா வந்து ஒன்றரை கப் அளவுக்கு மைதா சேர்த்திக்கங்க. இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, அதனால தான் சரி நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. எப்படி இப்போ ப்ரௌனி நம்ம அடிக்கடி செய்கிறோமோ அது மாதிரி நம்ம இந்த பிஸ்கெட்டையும் நம்ம அடிக்கடி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான். ஒன்றரை கப்பு நம்ம போட்டோங்களா. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை போட்டுக்குங்க. கொஞ்சம் இது சின்ன ஸ்பூனாக இருக்குது, கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கங்க. கூட வந்து கொஞ்சம் பிஸ்தாவை வந்து நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நம்ம பிஸ்கெட்டுக்கு சேர்த்துற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான். அடுத்ததாக வந்து ஏலக்காய் பொடி. நான் சர்க்கரையை போட்டு ஏலக்காயை நுணுக்கி எடுத்து வச்சுட்டேன், அது கொஞ்சமாக வாசத்துக்கு போட்டுக்கலாம்.
அடுத்ததாக வந்து பேக்கிங் சோடா, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ரெண்டுமே போடணும். சோடாவும் போடணும், பவுடரும் போடணும். அவ்வளோதான். பவுடர் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்குங்க, சோடா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. அடுத்ததாக வந்து கடல மாவு, கடல மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ போட வேண்டிய எல்லா பொருட்களும் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவாட்டம் மாவை வந்து பிணைஞ்சிக்கணும். உங்களுக்கு வந்து இந்த போ ஊற்றிருக்கிற வெண்ணெய் வந்து பத்தலை அப்படின்னாக்கா கொஞ்சமாக பால் விட்டு நீங்கள் சப்பாத்தி மாவாட்டம் பிணைஞ்சிக்குங்க. நான் பிணைஞ்சிட்டு காட்டுறேன் நான். அவ்வளோதான். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு கலந்துக்குங்க. ரொம்ப இது பால் விட்டுறாதுங்க. ஒரு கால் கப் அளவு பால் எடுத்துங்க. முதல்ல வெண்ணெயிலேயே நீங்கள் வந்து மாவை பிணைங்க. அப்படி பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக பால் சேர்த்திக்குங்க. நான் பிணைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக மாவு வந்து பிணைஞ்சாச்சு. இந்த மாதிரி தான் மாவு பிணைஞ்சிக்கணுங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன ஷேப்பில் நமக்கு பிஸ்கெட் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து மாவு பிணைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம உருண்டையாக வேணுமா, இல்லை ஹார்டின் ஷேப் வேணுமா, எப்படி வேணுமோ நம்ம அந்த மாதிரி பிணைஞ்சிக்கலாம். நான் எப்படி பிணையிறேனோ அந்த மாதிரி ஷே எந்த ஷேப்பில் நான் பிணையிறேங்கிறத பிணைஞ்சி எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எல்லா மாவையும் இந்த மாதிரி இந்த ஹார்டின் ஷேப்பில் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு கலர் கோட்டிங் வர மாதிரி பண்ணுன்றதுக்காக வேண்டி நான் வந்து பால் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து முட்டை, பாலில் வந்து ஒரே ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிருக்கிறேங்க. நம்ம கலருக்காக வேண்டி வேறு ஏதாவது ஃபுட் கலர்லாம் கலக்கிறாங்க, நம்ம அதெல்லாம் எதுவுமே கலக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம பப்ஸுக்கு நம்ம எப்படி முட்டையை வந்து மேலாப்பில் கோட்டிங் கொடுத்தோமா நல்லா இருக்குது, அப்படியே ஒரு மாதிரி ஷைனிங்காக வருது இல்லைங்களா, அதுக்காக வேண்டி தான் இது. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து இதை வந்து அப்படியே ஒரு ப்ரஷ்ஷில் தொட்டு தொட்டு அது மேலே பூசி விட்டுற வேண்டியது தான். இதில் ஒரு பக்கம் ஒரு இதுக்கு மட்டும் பூசாமல் வச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து முட்டை சாப்பிட மாட்டார்ல, நேத்திக்கே தெரியாமல் ஒரு முட்டை இதை போட்டு கொடுத்துட்டேன் அவருக்கு. அந்த பக்கத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் முட்டை போடாமல் கொடுத்துடலாம். ஓவனை வந்து ஃப்ரீ ஹீட்டு பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே எல்லா பிஸ்கெட்லேயும் பண்ணிக்கலாம். ஒரு லைன் மட்டும் அவருக்கு மட்டும் ஒரு லைன் பண்ணாமல் விட்டுறலாம். இந்த பாலை மீதி இருக்கிற பாலை ப்ரெட்டு இருக்கு இல்லைங்களா, ப்ரெட்டில் நம்ம தொட்டு அப்படியே கொஞ்சம் சக்கரை மட்டும் போட்டு ப்ரெட்டை தொட்டு தொட்டு டோஸ்ட் பண்ணோமா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இது மாதிரி கோட்டிங் பண்ணிவிட்டு இது மாதிரி எல்லாத்துலேயும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மேலாப்பில் வந்து கொஞ்சமாக பிஸ்தாவை தூவிக்கலாம். அப்படி பிஸ்தா இல்லாட்டினா பாதாமு இது மாதிரி எது இருக்குதோ அதை வந்து இப்படி தூவி விட்ருங்க. ஒரு அழகுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இல்லைங்களா பிஸ்கெட்னா, அதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி இப்படி தூவி விடுறது. எல்லாத்தையுமே இதே மாதிரி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்துலேயுமே வச்சுட்டேன். இது நான் வந்து இப்போ ஓவனில் வச்சுறேன்.
ஓகே, ஒன் எயிட்டியில் இருபது நிமிஷம் வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? ஆகட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இடையில ஒரு ட்ரிப்பு திறந்து பார்த்துடலாம். டைமிங்லாம் முடிஞ்சே போச்சு. Wow, super super. இந்த முட்டை போட்டதெல்லாம் ஒரு கலராகவும் முட்டை போடாதது ஒரு கலராகவும் வந்திருக்குது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். சூப்பராக தான் வந்திருக்குது. பார்க்கும் போதே நல்லா இருக்குன்னு தான் தோணுது. இந்தா. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். நாமளும் பிஸ்கெட் செஞ்சிட்டோம், நாமளும் பிஸ்கெட் செஞ்சிட்டோம். நல்லா இருக்குது. ஆறட்டும். பிஸ்கெட் சூப்பராக வந்துருச்சு. அது கொஞ்ச நேரம் ஆறுறதுக்குள்ளார நம்ம வந்து கொஞ்சம் சூப்பு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்ன சூப்பு அப்படின்னாக்கா கருவேப்பிலை சூப்பு. ஏன்னா கருவேப்பிலை செடி மரம் தானே நம்மளுக்கு சாஞ்சிருச்சு. ஆனால் நிறைய கருவேப்பிலை தழை தான் இருக்குது. அதனால் போய் நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய பறிச்சுட்டு வந்து கொஞ்சோண்டு விகாஸுக்கும் அவங்க அப்பாவுக்கும் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சூப் செஞ்சிடலாம். சரிங்களா? இப்போ மழைக்கு பயங்கரமான கொசுவாக இருக்குதுங்க. எங்கே போனாலும் குட்டி குட்டியாக கருப்பு கருப்பு கொசுவாக இருக்குது. கடிச்சிச்சுன்னா நல்லா க அப்படியே கடு தடிச்சு போயிடுது. அப்படியே என்ன பண்ணுறது, அதுக்கு தோட்டத்து பக்கமே வரவே முடியல, அவ்வளோ கொசு கடிக்கையாக இருக்குது. நான் பறிச்சிடுறேன். இதுதாங்க முறிஞ்சு போச்சு தாய்லாந்து கருவேப்பிலை செடி. பாருங்க எப்படி முறிஞ்சு விழுந்து போச்சுன்னு. ஆனால் அதெல்லாம் பக்குவப்படுத்திட்டேன், நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம நம்ம பக்கத்தில் இருக்கிறத கொஞ்சம் ஒடிச்சிக்கலாம். நம்ம கருவேப்பிலையோட இந்த கருவேப்பிலை நல்லா வாசமாகவே இருக்குது. போதும், ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டோமா போதும். ஓகே, ம் சூப்பராக பறிச்சிட்டேன். இது அப்படியே கொத்தோட போட்டுடலாம். பன்னீர் ரோஸ் பார்த்தீங்களா? இது வந்து ஒசூர் பக்கத்தில் இப்போ இந்த ரோஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அப்படியே பன்னீர் இதுக்குள்ளே தெளிச்சு விட்ட மாதிரி ஒரு மாதிரி வாசம் அடிக்கும். அந்த ரோஜா பூ தான் இந்த ரோஸ். இது இதை எடுத்து மோந்து பார்த்தோமே அவ்வளோ பன்னீரோட வாசம் அப்படி ஸ்மெல் அடிக்கும். இதில் நம்ம நாட்டு பன்னீர் ரோஸ் கிடையாது, இது வேற வேற வெரைட்டி, ஒசூர் சைடு கிடைக்கக்கூடிய பன்னீர் ரோஸ். சூப்பர். அவ்வளோதான், பூ பறிச்சாச்சு, போய்கிட்டே இருக்கிறோம். எல்லாம் காற்றுக்கு எப்படி சாஞ்சிருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் ரோஜா பூ செடி இப்போ இந்த பக்கம் சாஞ்சு விழுந்துருச்சு. இப்போ இதை இழுத்து கட்டணும். நாளைக்கு தான் அவரை கூட்டு வந்து கட்ட சொல்லணும். இந்த செடியும் அப்படியே இந்த பக்கம் சாஞ்சிருச்சு. அந்த ரெட் கலரும் சாஞ்சிருச்சு. கீழே இருக்கிற கவரெல்லாம் சாஞ்சிருச்சு. இப்போ தான் வெளியிலேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து கட்டிக்கிட்டு உள்ளே வந்துட்டு இருக்காரு. எல்லாமே டோட்டலாக டேமேஜ்.
ம், இதை எடுத்து கட்டிட்டார் எப்படியோ. சூப்பர். சரி, இப்போ நம்ம போய் கருவேப்பிலை சூ சூப்பு வைக்கலாம். கருவேப்பிலை சூப்பு எப்படி இருக்குது? டேய், இப் இதெல்லாம் வந்து அப்பா பிஸ்கெட்டு. இதெல்லாம் இந்த கலராக இருக்கிறது மட்டும் உன் பிஸ்கெட்டு.
ஏன் ஏன்
உனக்கு வே வேறு மாதிரி சுட்டேன், அப்பாவுக்கு வேறு மாதிரி சுட்டேன். இந்தா, இதெல்லாம் அப்பாவுக்கு எடுத்து தண்ணி கொடுத்து, உங்கள் அப்பா உள்ளே ஓடு ஓடு, அவன் என் பிஸ்கெட்டில் எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னாரு. இந்த இது மட்டும் அப்பா கிட்ட கொண்டு கொடுத்துரு.
இது ஏன் அப்பாவுக்கு, அது ஏன் எனக்கு?
அது ஒரு காரணம் இருக்குது.
இது மாதிரி ஏதோ ஊற்றிருக்கீங்க.
ஆமாம், ஆ, அது அவருக்கு ஊற்றலை.
கேரமல்.
இந்தா.
எப்படி பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன்.
சே, நீ தான் ஜீனியஸ் ஆச்சே, உங்ககிட்ட ஏதாவது ஏமாற்ற முடியும். டேய் டேய் விகாச, அப்பாவுக்கு வைக்காத, கலந்து வைக்காத, பார்த்தாவே தெரியும். இந்த இது எல்லாமே உனக்கு வச்சுக்கோ. அவ்வளவு இன்றைக்கி சாப்பிட்றாத, நாளைக்கு ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போய் சாப்பிட்றதுக்கு எடுத்து வை. எப்படி அம்மா டேலண்ட் ஆயிட்டுனா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
நல்லா இருந்தது இப்போ.
ம், நல்லா வந்துருச்சு. நாளைக்கு மறு என் பிள்ளைங்களை பார்க்க போகும்போது அவங்களுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். எப்படி
பாத்தியா பாத்தியா
ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். எப்படி இருக்குது? என்ன பண்ணாலும் என் பிள்ளைங்க சாப்பிட்டுச்சிங்கன்னா ஒரு சந்தோஷம் தான்டா. அதுங்க என்ன சொல்லுதுங்கன்னு பார்க்கலாம்ல. இந்த இதை கொண்டு போய் அப்பாட கொடு.
வச்சுக்கலாம்.
சூப்பர். இது வந்து இதே மாதிரியே வந்து நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சூப்பராக வந்துருக்குது. இப்போ கருவேப்பிலை சூப்பு தான் வைக்க போகிறேன். அது கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தாச்சு, சுத்தமாக கழுவிட்டேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம பறிச்சுட்டு வந்த கருவேப்பிலை போட்டுடலாம். பாசி பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், சரிங்களா?
மஞ்சத்தூள்.
நம்ம என்னென்ன வந்து இதுக்கு போடுவோமோ, சூப்புக்கெல்லாம் போடுவோமோ அந்த பொருட்கள்லாம் போடணும், அவ்வளோதான். ஜீரகம், மிளகு, மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் ஜீரகம் கொஞ்சம் கம்மியாகவும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக வர கொத்தமல்லி ஒரு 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 ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். கொத்தமல்லி வாசம் அடித்தா தான் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அடுத்ததாக பூண்டு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுங்க. அதே போல் வெங்காயம், வெங்காயம் ஒரு நாலஞ்சு பல் வெங்காயம் போட்டுக்குங்க, அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். சூப்பராக வெந்துருச்சு. நான் இப்போ வந்து இதை வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நான் காட்டுறேன். நம்ம வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் பவுடர்லாம் நம்ம போட தேவையில்லை, ஏன்னா பாசிப்பருப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் அதெல்லாம் தேவையில்லை. நம்ம இப்படியே வந்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு அந்த கருவேப்பிலையும் அந்த இது மட்டும் பாசிப்பருப்பு மட்டும் அரைச்சிக்கிட்டேன். இப்போ அரைச்சது இப்படி வந்துருச்சு. இப்போ எல்லா தண்ணியும் ஒன்றா சேர்த்திட்டு இப்போ நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டினோமா அந்த சக்கையெல்லாம் அப்படியே நின்றும், தண்ணி மட்டும் தான் கீழே வரும். அது மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா சூப்புங்கும் போது அது இதோட ம இந்த சாரோட சாப்பிட்டோமாக்க சக்கையோட நல்லா இருக்காது, இதுங்களும் சாப்பிடாதுங்க பிள்ளைங்களும். அதனால் இதை மட்டும் வடிகட்டிட்டு தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ சக்கை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோதான். இப்போ இதில் வந்து இந்த தண்ணியை மட்டும் நம்ம ஒரு ட்ரிப் கொதிக்க வச்சு நம்ம வந்து இது பண்ண வேண்டியதுதான். உப்பு நம்ம இன்னும் போடாமல் இருக்கிறோம், அதனால் இந்த டைமில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். போதும். இப்போ நம்ம நான் ஒரு ட்ரிப் கொதிக்க வச்சிடுறேன். கொதிக்க வச்சுட்டு காரம் கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, காரம் கம்மியாக இருந்தால் பெப்பர் மட்டும் போட்டுக்குங்க. அது போட்டாலுமே நமக்கு போதுமானதாக இருக்கும். கருவேப்பிலை சூப் விகாஸ் உனக்கு தான்.
பரவாயில்ல குடிங்க.
சாப்பிட்டு பாருங்க, குடிச்சு பாருங்க. நல்லாதாங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தானே? ம் ம்.
ம்.
காட்டில் திரியிறது உங்களுக்கெல்லாம் தெரியுதா என்னன்னு தெரியல. காடு ஃபுல்லாகவே பறந்துட்டு இருக்குது ஈசலாகவே அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு இங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.